காரியங்களும் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த சூழலில் தான் வந்து உன்னோட ஐக்கியம் கொள்ள விரும்புகிறேன். நான் சொன்னேன் இல்லையா, கர்த்தர் நம்ம குடிசை கூட வருவார். நம்ம தெருவில் படுத்து கிடந்தாலும் ஒன்றும் இல்லாமல் அங்கேயும் வருவார் கர்த்தர். ஏன்னா கர்த்தர் இரக்கம் உள்ளவர், கர்த்தர் அன்புள்ளவர். அங்கே வரமாட்டாரான்னு கேட்குறாங்க. இல்லை, வருவார் கண்டிப்பாக. நீங்கள் குப்பை மேட்டில் இருந்தால் கூட வருவார். எங்கேருந்து நீங்கள் அவரை கூப்பிட்டாலும் அவர் வருவார். ஆனால் அங்கே வந்து அவரும் நீங்களும் ஐக்கியம் கொள்வது அவருடைய சித்தம் அல்ல என்று சொல்லுகிறேன். தயவு செய்து இது மண் தலைக்குள்ளே இறங்கட்டும். ஹலோ, இது பாருங்க எவ்வளோ அடிச்சு பிடிச்சி சொல்ல வேண்டியதாக இருக்குதுன்னு. வருவார். ஏழைகள் மேல் அவர் கரிசனை உள்ளவராக இருக்கிறார். ஆனால் எதுக்கு வர்றார் அந்த குப்பைமேட்டுக்கு? அங்கிருந்து தூக்கி வெளியே கொண்டு வந்து ஏதேன் தோட்டம் போல ஒரு அருமையான இடத்துல அவர்களை வைக்கும்படியாக அங்கே அவர்கள் இருந்து கொண்டு அவரோடு கூட அந்த இடத்துல இருந்து கொண்டு அப்படி வாழ்ந்து கொண்டு அவரோடு ஐக்கியம் கொள்ளும்படியாக தான் கர்த்தர் சித்தம் கொண்டிருக்கிறார். இவங்க என்ன சொல்றாங்க? அப்படி வாழ்ந்தாலே கர்த்தரோட ஐக்கியம் இருக்க முடியாது, அப்படி வாழ்ந்தாலே ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அது ஏற்றது கிடையாது. அப்படி நல்ல செழிப்பா சுகமா நல்லா இருந்தாலே அது ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பங்கம் விளைவிக்கும், கேடாய் முடிஞ்சிடும் அது. ஆகவே அது கூடாது என்று சொல்லுகிறார்கள். என்னுடைய வேலை என்னன்னா, கர்த்தர் நல்லதுன்னு சொன்னதை நாமும் நல்லதுன்னு அழைக்கிற வரைக்கும் விட போகிறதில்லை. நான் ஊரே அதை நல்லது நல்லது மிகவும் நல்லதுன்னு சொல்கிற வரைக்கும் இதை போதிக்க போகிறேன். ஏன்னா மனதார நாம் அதை முதல்ல ஏற்றுக்கொள்ளணும். அப்போ தான் வாழ்க்கையில் அது உண்டாகும். பாருங்க, நம்ம மனதார எதை வெறுக்கிறோமோ அது உண்டாக முடியாது. நிறைய கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு வெறும் கஷ்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது காரணம் இதுதான். மனதார தேவனுடைய ஆசீர்வாதங்களை விரும்பி அவர்கள் தேவன் எனக்கு கொடுத்த நன்மையான ஈவுகள் இவைகள் என்று ஏற்றுக்கொள்வது கிடையாது. அதனால அவர்களுக்கு அது கிடைக்காது. ஏன்னா மனதார ஏற்றுக்கொள்ளனா வாழ்க்கையில் எப்படி வரும் பாருங்க. நீங்கள் மனதார ஏற்றுக்கொள்ள பாருங்க, நீங்கள் ஒரு பெரிய மேக்னெட் மாதிரி ஆயிடுவீங்க. என்ன விதமான காந்த சக்தி மாதிரி வந்துடும் உங்களுக்கு. என்ன காந்த சக்தி? எல்லா நன்மையான தேவனுடைய ஈவுகளையும் உங்கள் பக்கம் இழுக்கக்கூடியவர்களாக, அப்படிப்பட்ட ஒரு காந்த சக்தி போல நீங்கள் இருப்பீர்கள். எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்கிறது? அப்போ தேவன் மிகவும் நல்லதுன்னு சொன்னார். இதை நல்லா தியானிச்சு பாருங்க. நீங்கள் எதை நல்லதுன்னாரு? அருமையான படைப்பை உண்டாக்கியிருக்காரு, ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கியிருக்காரு, அங்கே மனுஷனை வச்சாரு, அங்கே வந்து அவனோட உறவாடுறாரு. இவங்க சொல்கிறாங்க, எல்லா கிறிஸ்தவர்களும் சொல்கிறாங்க, இல்லை இல்லை நல்லா இருந்தாலே அவன் கத்தரை மறந்துடுவானாக்கும், கத்தர்கிட்ட வரமாட்டானாக்கும். அப்படிப்பட்ட சாத்தியக்கூறு உண்டு. அதனால நல்லா இருக்கக்கூடாதுன்னு வேதம் போதிக்கல. நல்லா இருந்துக்கிட்டு கத்தரை மறக்காம ஸ்தோத்திரம் பண்ணி அப்படி வாழ சொல்லி தான் வேதம் போதிக்குது ஒழிய, ஒரு வேளை மறந்துடுவேனோ, ஒரு வேளை கத்தரை விட்டு தூரம் போயிடுவானோ, இது எல்லாம் வந்துட்டா எல்லாம் கெட்டு போயிடுமோ, அதனால் எதுவுமே வேணாம் அப்படி போதிக்கவே இல்லை வேதம். அதை தான் காண்பிக்க விரும்புகிறேன். சரி, ஏது ஆதியாகமம் ஒன்றை பார்த்துட்ட பிறகு யாத்திராகமத்துக்கு போனோம். யாத்ரா முதல் யோசுவா வரை இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்திலே 400 வருஷமாக வாழ்ந்தவர்கள் விடுவிக்கப்பட்டு அப்படியே வெளியே கொண்டு வரப்பட்டு ஒரு பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்துக்கு அவர்களை தேவன் கொண்டு வருகிறார் இல்லையா? அந்த தேசத்தை கொடுத்த வர்ணனையை தான் இங்கே வாசித்தேன். இன்னும் ஒன்று ரெண்டு வசனங்களை நான் இங்கே வாசிக்க போகிறேன். அந்த தேசம் எப்படிப்பட்ட தேசம், என்ன மாதிரி தேசம் என்கிறத வாஸ்தவம். அற்புதமான வர்ணனை. நல்ல தேசத்தில் பிரவேசிக்க பண்ணுகிறார். இப்போ வாஸ்தவம் மேலே 7ஆம் வசனம் என்ன சொல்லுது? நல்ல தேசம். மறுபடியும் அந்த நல்லதுன்ற வார்த்தை வந்துடுச்சு பாருங்க. அது என்ன தேசம்? நல்ல தேசம், கெட்ட தேசம் கிடையாது. அங்கே கர்த்தர் முள்ளையும் குறுக்கையும் வச்சு உன்னை பாடுபடுத்த உன்னை அழைக்கிறார், பாடுகளுக்காக உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார் சில சொல்கிறாங்க. கிடையாது, நல்ல தேசம். எல்லாம் சொல்லுங்க, நல்ல தேசம். ஒரு நல்ல வாழ்க்கையை தான் கர்த்தர் வச்சிருக்கிறார். எதுக்கு இந்த செய்தியை ஜனங்க வெறுக்கிறாங்கன்னு தெரியல கிறிஸ்தவ மக்கள். நல்ல தேசம், ஒரு நல்ல தேசத்திலே பிரவேசிக்க பண்ணுகிறார். பள்ளத்தாக்குகள், மலைகள், ஆறுகள், ஏரிகள், ஊற்றுகள் எல்லாம் இருக்குமா. கோதுமை, வார்கோதுமை, திராட்சை செடிகள், அத்தி மரங்கள், மாதுளஞ்செடிகள், ஒலிவ மரம், எண்ணெய், தேன் எல்லாம் இருக்குமா. தாழ்ச்சி இல்லாமல் அப்பம் புசிக்கிற தேசம். Look at the character of that land. அது எப்படிப்பட்ட தேசம்னு பாருங்க. தாழ்ச்சி இல்லாமல் அப்பம் புசிக்கிற தேசம்னா செழிப்பான ஒரு தேசம், வாழ்வு அங்கே உண்டாயிருக்கிறது. ஒன்றும் உனக்கு குறைவுபடாத தேசம், எந்த குறையுமே இல்லாத தேசம். கல்லுகள்லாம் இரும்பாக இருக்கிறதாம். பாருங்க, இரும்பில் இந்த மூடி போட்டு இந்த காவாயெல்லாம் மூடுறாங்க, அதை தூக்கிட்டு ஓடிடுறானுங்க. ஏன்னா அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. இப்போ சிமெண்ட்டில் போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இல்லை பஞ்ச புத்தி பாருங்க. அதை ஒரு காவாயை மூடுறதுக்கு போட்டால் அதை திருடிட்டு ஓடுறானுங்க. ஏன்னா அவன் பஞ்சம் அப்படிப்பட்ட தரித்திரம். அது இதை கொண்டு போய் எங்கேயாவது விற்று இதில் ஒரு 500 1000 கிடச்சா அதை வச்சு அவன் வயிற்ற கழுவலான்னு பார்க்குறான். அப்பேற்பட்ட வருந்தத்தக்க ஒரு பஞ்சம், அப்படிப்பட்ட ஒரு புத்தி. கர்த்தர் சொல்கிறாரு, இந்த தேசத்தில் கல்லுகள்லாம் இரும்பாக இருக்குதான், கல்லெல்லாம் இரும்பாக இருக்குதான், செம்பு வெட்டி எடுக்கத்தக்க மலைகள் உள்ள தேசம். செம்பு இருக்குதுங்க, வெட்டி வெட்டி எடுக்கலாமா? அப்படிப்பட்ட ஒரு தேசம். ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர், 10ஆம் வசனம், உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக. மறுபடியும் பாருங்க, அந்த நல்ல தேசம், எல்லாம் சொல்லுங்க, நல்ல தேசம். இந்த நல்ல வாழ்க்கை, இந்த செழிப்பான வளமான குறைவில்லாத ஆசீர்வாதமான இந்த வாழ்க்கைக்காக அவரை ஸ்தோத்திரிக்க கடவாய். எப்படி சொல்லியிருப்பாருங்க வேதவசனம் சொல்கிறது. தயவு செய்து கிறிஸ்தவர்கள் கவனிக்க வேணும். இதெல்லாம் வந்தால் நீ கர்த்தரை மறந்துடுவே, நீ ஆவிக்குரிய ஜீவியம் போயிடுமாக்கும், ஆகவே இதெல்லாம் உனக்கு வேண்டாம், இதெல்லாம் கெடுதி அப்படின்னு சொல்லலை. இதெல்லாம் கிடைக்கும்போது நீ சரியான ரெஸ்பான்ஸ் என்ன, நம்முடைய சரியான மாறுத்திரம் என்ன, அதுக்கு ஒவ்வொரு நன்மைக்காகவும் கர்த்தரை நாம் துதிக்க வேண்டும், ஸ்தோத்தரிக்க வேண்டும், கர்த்தருக்கு நாம நன்றி செலுத்த வேணும் என்பதுதான் நாம் கொடுக்குற மாறுத்திரம். சரி, இப்படிப்பட்ட ஒரு நல்ல தேசம். நான் சொன்ன ரெண்டு காரியங்களை பார்க்க போகிறோம். இந்த நல்ல தேசம் இதை பார்க்குறோம். ஏதேன் தோட்டத்தை பார்த்துட்டோம். இப்போ இந்த நல்ல தேசத்தை குறித்து போன வாரம் பார்க்க ஆரம்பித்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த தேசத்தில் வாழப்போகிற இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு தேவன் கொடுத்த சட்டத்திட்டங்கள், பிரமாணங்கள், இந்த ரெண்டுத்தையும் பார்க்க போகிறோம். ஏன் இந்த ரெண்டுத்தையும் பார்க்க போகிறோம்னா, இந்த ரெண்டுமே எப்படி தேவன் ஒரு நல்ல வாழ்க்கையை தான் மனுஷனுக்காக வைத்திருக்கிறார், ஒரு நல்ல செழிப்பான வாழ்க்கையை தான் மனுஷனுக்காக கர்த்தர் வச்சிருக்கிறார். தரித்திரத்தை எல்லாம் செழிப்பை தான் வச்சிருக்கிறார். செழிப்பு நல்லது என்பதை இந்த ரெண்டு காரியங்களும் நமக்கு எடுத்து காட்டுகிறது. எந்த ரெண்டு காரியங்கள்? தேசமும் அந்த தேசத்திலே தேவன் கொடுத்த பிரமாணங்களும், இல்லையா? பிரமாணங்களுக்கு பிறகு வருவோம். இந்த தேசத்தை இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். இந்த தேசம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் தேசம். எனக்கு இந்த தேசம் ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த தேசம்னா இன்றைக்கி ஏதோ ஒரு எல்லையில் இல்லை, ஏதோ ஒரு ஊரில் இல்லை. இந்த தேசம் இன்றைக்கு கிறிஸ்து இயேசுக்குள்ளாக இருக்கிற வாழ்க்கை இது. அதனுடைய ஒரு படமாக இது இருக்கிறது, காட்சியாக இது இருக்கிறது. இந்த தேசம் கிறிஸ்துவுக்குள்ளான வாழ்க்கையை நமக்கு படம் போட்டு காட்டுகிறது, விவரிக்கிறது நமக்கு. இதுதான் கிறிஸ்துவுக்குள்ளான வாழ்க்கை. அதனால தான் இந்த தேசம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இப்போ இந்த தேசத்துக்கும், இந்த நல்ல தேசத்துக்கும், அதாவது கானான் தேசம், பாலும் தேனும் ஓடுகிற இந்த தேசத்துக்கும் ஏதேன் தோட்டத்துக்கும் எவ்வளோ பெரிய தொடர்பு இருக்குதுன்னு பாருங்கள். அதுதான் போன வாரம் காண்பிக்க விரும்பி காண்பித்தேன் நான். அந்த ஏதேன் தோட்டம் மிகவும் நல்லதுன்னு கண்ட அந்த ஆதியில் தேவன் உண்டாக்குன அந்த உலகத்தை தேவன் மிகவும் நல்லது என்று கண்டார். ஏதேன் தோட்டம் அதில் உள்ளவைகளெல்லாம் மிகவும் நல்லது. படைப்பு, தேவனுடைய படைப்பெல்லாம் மிகவும் நல்லது, இல்லையா? இங்கேயும் இது நல்ல தேசம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, அங்கே ஏராளம் தாராளம் எல்லாவற்றையும் ஒரு மனுஷனுக்காக ஏராளம் தாராளமாக வைத்தார். இங்கேயும் பாலும் தேனும் ஓடுது. இங்கே 30 லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஆனால் பாலும் தேனும் ஓடுகிறது. பஞ்சம் இல்லை, குறைவில்லை, தாழ்ச்சி இல்லை. கல்லெல்லாம் இரும்பாய் இருக்கிறது. செம்புகளை வெட்டி எடுக்கிற தேசம், குறைவே இல்லாத தேசம். எப்படிப்பட்ட சம்பந்தம் இருக்குது பாருங்க. அந்த முதல் ரெண்டு அதிகாரத்துக்கும் இங்கே இந்த கானான் தேசத்துக்கு குறித்து கொடுக்கப்பட்ட விவரங்களையும் கவனிங்க. எவ்வளவு பெரிய ஒற்றுமை இருக்குது. அப்போ நான் காண்பித்தேன் உங்களுக்கு, இந்த ரெண்டுக்கும் மட்டும் இல்லை ஒற்றுமை. ஏதேன் தோட்டத்தில் அது ஆதியில் தேவன் வானத்தை பூமி உண்டாக்கி ஏதேன் தோட்டத்தெல்லாம் உண்டாக்குனதுக்கு பிறகு நோவா, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, அப்புறம் யோசேப்பு, இவர்கள் எல்லாருமே பார்த்தோம் போன தடவை, போன வாரத்தில். எதுக்கு எல்லாத்தையும் பார்த்தோம்? எல்லாரும் ஏராளமான பஞ்சத்தையெல்லாம் சந்திச்சார்கள். ஆபிரகாம் காலத்தில் பஞ்சம், ஈசாக்கு காலத்தில் பஞ்சம், இப்படி பஞ்சத்தையெல்லாம் சந்திச்சார்கள். எல்லாத்தையும் நடுவில் பஞ்சத்தில் கெட, அப்போதான் நீ நல்லா ஆவிக்குரிய பாடம் படிப்பேன்னு கர்த்தர் அவனை விடலை.
பஞ்சத்தில் கர்த்தர் வைக்கல, பஞ்சத்தை கர்த்தர் அவர்களுக்காக வைத்து இல்லை. பஞ்சம் நடக்குது, நாட்டில் நடக்குது பஞ்சம். ஆனால் கர்த்தர் அந்த பஞ்சத்தின் மத்தியில் அவர்களை உயர்த்தினார், செழிப்பாக்கினார். அவர்கள் வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவர்களானார்கள் என்று அவர்களை குறித்து வாசிக்கிறோம். டெலிபரேட்லின்னு சொன்னால் ஆங்கிலத்தில் ஒரு நல்ல வார்த்தை பாருங்கள். டெலிபரேட்லினா வேண்டும்னே அவர்களை தேவன் பஞ்ச நிலையிலிருந்து கஷ்டத்திலிருந்து செழிப்புக்கு நேராக அவர்களை நடத்தி செல்லுகிறார். ஒரு ஒரு முறையும் பாருங்க, ஆபிரகாமாக இருந்தாலும் சரி, நோவாவாக இருந்தாலும் சரி. நோவா ஆரம்பித்தப்ப பூமி எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. அவ்வளோ நாள் மழை தண்ணியில் சிக்கி சொத சொதன்னு இருந்திருக்கும். இதில் எதுவும் விளையுமான்ற ஒரு சந்தேகமாக அவனுக்கு ஏற்பட்டிருக்கும். ஒன்று இல்லாத உலகம் எல்லாம் அழிந்து விட்டது. மறுபடியும் முதல்ல சிருஷ்டிக்கிற மாதிரி சிருஷ்டிக்கிறார் கர்த்தர். ஆதியில வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த தேவன் ஒழுங்கின்மை இருளை வெறுமையை போக்கி எல்லாத்தையும் அருமையாக உண்டாக்குனவர் மறுபடியும் அந்த சிருஷ்டிப்பின் வேலையில் இறங்குறார் பாருங்க. அந்த ஒழுங்கின்மை இருள் வெறுமையெல்லாம் போக்கி அருமையான உலகத்தை உண்டாக்குனது போலவே நோவாவுக்கும் காலியான உலகத்தில் அழிந்து போன ஒரு உலகத்தில் தனியாய் நின்ன ஒரு மனுஷனை எடுத்து, பயப்படாத, உன் கூட நான் இருக்கிறேன், நீ பலுகி பெருகி விருத்தி அடைவாய்ன்னு சொல்லி அவனை என்கரேஜ் பண்ணி அவனை விருத்தி அடைய வைத்தார். பாருங்க, அங்கேருந்து ஆரம்பிக்கிறார். அப்புறம் ஆபிரகாமை கூப்பிட்டு ஆசீர்வதிக்கிறார், அவனை பெருக பண்ணுகிறார், அவனை வர்த்திக்க பண்ணுகிறார். ஈசாக்கை, யாக்கோபை, யோசேப்பை எல்லாரையும் பண்ணுறார். வேணும்னே deliberately he brings them into the conditions of affluence and material prosperity. வேண்டுமென்றே ஒரு பெரிய நோக்கத்தை மனசில் வச்சு ஒன்றும் இல்லாத நிலையிலிருந்து அவர்களை நல்ல நிலைக்கு அவர் திரும்ப திரும்ப கொண்டு வருவதை நாம் காண்கிறோம் இல்லைங்களா? அப்படி கொண்டு வந்தவர் இஸ்ரேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலேருந்து வெளியே கொண்டு வரும்போது அங்கே இருக்கிற வெள்ளி பொண்ணெல்லாம் எல்லார்ட்டையும் கேட்டு வாங்கி கலெக்ட் பண்ண சொல்கிறாரு. ஏன்னா இவர்களும் வெறுங்கையோட போகக்கூடாது, இவர்களும் ஐஸ்வர்யவான்களாக எல்லாவற்றையும் உடையவர்களாக போகணும்னு தான் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ண சொல்கிறாரு. இதெல்லாம் போன வாரத்தில் நாம் பார்த்தோம் இல்லையா? அப்போ ரெண்டுத்துக்கு